நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, நம்முடைய வீடியோக்களை இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் நம்முடைய பதிவுகளை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். 5 நாட்கள் 2 வேளை இந்த ராஜபானத்தை உபயோகப்படுத்தினால் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிக்குங்க. ஏன்னா இன்னைக்கு சின்ன குழந்தைங்களிலிருந்து நம்ம பார்க்குறோம் சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்கிற நபர்கள் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி அவங்க சரியான ஒரு தாம்பத்தியம் இல்லாதனால நிறைய டைவர்ஸ் ஆகிட்டு இன்னைக்கு டைவர்ஸில் போய் முடிஞ்சிருக்குங்க. ஏன்னா ஆண்கள் எளிமையாக திருப்தி அடைகிறாங்க, ஆனால் பெண்கள் அந்த திருப்தியை அடைய முடியறது இல்லைங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு ஆண் உறுப்பு துவண்டு போயிடுது அப்படிங்கிறத கூட பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, விந்து விரைவாக வெளியேறிடுது அப்படிங்கிறத கூட பார்க்குறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் கம்பல்சரி இந்த ராஜபானத்தை உபயோகப்படுத்துங்க. இந்த ராஜபானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு ராஜாக்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. பயன்படுத்துறது மட்டும் இல்லை நேயர்களே, அவர்கள் அதாவது 10 மனைவி, 20 மனைவி, 30 மனைவி எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதை இன்னைக்கு ஒரு மனைவியை திருப்திப்படுத்த முடியாத நிறைய ஆண்கள் இன்னைக்கு டைவர்ஸில் போய் முடிஞ்சிருக்கிறாங்க. நிறைய நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, உருண்டைகள், லேகியங்கள், அது மட்டும் இல்லை மாத்திரைகள் உபயோகப்படுத்தியிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரிசல்ட் இல்லையா? கவலையே படாதீங்க. இதை நீங்கள் ஒரு டைம் வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்க, கம்பல்சரி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஏன்னா முதுகு தண்டுவடத்தினால பிரச்சனை ஏற்பட்டு அவங்களுக்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு இந்த ராஜபானத்தை நம்ம கொடுத்து அவர்கள் 2 நாட்களில் எனக்கு எழுச்சித்தன்மை திரும்ப கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போது மற்ற நபர்கள் இப்போ சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை மற்ற பிரச்சனைகள்னால அவங்க எழுச்சித்தன்மை இல்லாமல் இருக்கலாம். அந்த நபர்களும் கூட இந்த 1/2 லிட்டர் அளவுக்கு இந்த பாட்டில், இந்த ராஜபானத்தை வாங்கி அவங்க இதை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தாங்க வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சதுமே இந்த மாதிரி ஒரு டம்ளரில் 100 ml அளவுக்கு ஷேக் பண்ணி ஊற்றிக்கிட்டு அதை அந்த சில்னஸ் போன பின்னாடி மெதுவாக சிப் பண்ணி குடிக்கணுங்க. இப்படி சிப் பண்ணி சிப் பண்ணி உமிழ்நீரோடு குடிச்சிட்டு வரும்போது காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து அவங்க நார்மல் ஃபுட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி உணவுகளை அவங்க எடுத்துகிட்டு வரும்போது 2 நாட்களில் அவங்களுக்கு எழுச்சித்தன்மை கிடைக்குங்க. 5 நாட்கள் இதை பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா கம்பல்சரி அவங்க 10 நபர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். அப்போது இந்த ராஜபானத்தை பயன்படுத்தி நீங்களும் என்ன பண்ணுங்க, பயன்பெறுங்க. உங்கள் மனைவிகளோட நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறத நம்ம மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கிறோங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்குறோம், இப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ஆண்களுக்கு விந்து நீர்த்து போகுங்க. அப்போ விந்து நீர்த்து போகுது அப்படின்னு சொன்னால் அந்த நீர்த்து போகக்கூடிய நபர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்காக நம்ம வந்து லேகியங்கள் நம்ம கொடுக்குறோங்க. அப்போது இந்த லேகியங்களை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், இந்த ஒரு டப்பா இது வந்து 1/4 கேஜி அளவு இருக்குதுங்க இந்த லேகியம். இந்த லேகியத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு உருண்டை அளவுக்கு தொடர்ச்சியாக அந்த விந்து நீர்த்து போகக்கூடிய நபர்கள், விந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உயிரணுக்களுடைய கவுண்டிங் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இதை தொடர்ச்சியாக என்ன பண்ணணுங்க, உபயோகப்படுத்திட்டு வரணும். இதை உபயோகப்படுத்திட்டு வரும்போது அவர்களுக்கு விந்து நீர்த்து போகுதல், விந்து கட்டுங்க. அதே போல் விந்துல உயிரணுக்கள் குறைவாக இருக்கா, அந்த உயிரணுக்களுடைய எண்ணிக்கை இது அதிகமாகும் அப்படிங்கிறத கூட நேயர்களே நம்ம பார்க்குறோம். மூன்றாவதாக நம்ம பார்க்குறோம் நேயர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் உடலுறவு வச்சுக்க முடியுது, ஆனால் என் மனைவியை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு எனக்கு உடலுறவு வச்சுக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ராஜபானம் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எங்களால் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த மாத்திரைகள். இதை வந்து பார்க்கும்போது காலையில் மாலையில் இது முழுக்க முழுக்க மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட மாத்திரைகள் தான். இந்த மாத்திரைகளை எடுத்து காலை மாலை 2 நேரமும் தொடர்ச்சியாக அவர்கள் உபயோகப்படுத்திட்டு வரும்போது அவர்கள் உடலில் இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும் அப்படிங்கிறத கூட பார்க்குறோம். சரியாயிட்டு அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனைவியோட இல்லற வாழ்க்கை இனிக்கவும் அவங்களுடைய குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கவும் கண்டிப்பாக இது ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத கூட பார்க்குறோம் நேயர்களே. நீங்கள் கம்பல்சரி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றாற் போல மருந்துகள் இருக்குது, அந்த மருந்துகளை வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மனச்சோர்வு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. குறிப்பாக நம்ம பார்க்குறோம் இந்த 40 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள், அதிகமான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் வந்து என்னுடைய மனைவியோட எங்களால் என்ன பண்ண முடியலைங்க, இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டு போக முடியலன்னு சொல்கிற நபர்களுக்கு ஒரு மிக மிக அருமையான ஒரு வரப்பிரசாதம் தாங்க இந்த ராஜபானம். இந்த ராஜபானத்தை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக உங்கள் இல்லறம் இருக்கும். நன்றி, வணக்கம்.